ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாருக்கும் ஈத் முபாரக். ஈத் எல்லாருக்கும் எப்படி போச்சுன்னு சொல்லுங்க. அல்ஹம்துலில்லாஹ், எங்களுக்கு ஈத் வந்து சூப்பராகவே போச்சு. இன்னைக்கு வந்து ஃபுல்லாக நான் ஈதுக்கு என்ன பண்ணேன் அப்படிங்கிறத தான் ஒரு vlog-ஆ எடுத்திருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் நான் என்னெல்லாம் பண்றேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த முப்பது நாள் நோன்பு வந்து எப்படி போச்சுன்னே தெரியல. ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே போச்சுன்னு சொல்லலாம். ஸோ ஈது வந்து எல்லாருமே வந்து மண்டே தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் பார்த்தீங்கன்னாக்கா சண்டேயே வந்ததுனால எங்களால் வந்து சரியாக வந்து ஹெனாலாம் போடவே முடியலன்னு தான் சொல்லலாம். ஸோ அன்னைக்கு தான் ஈத் அன்னைக்கு முத நாள் தான் ஈவினிங் தான் ஹெனா போடவே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். பட் பார்த்தீங்கன்னாக்கா கலர்லாம் வரவே இல்லை. ஹெனா போட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு அப்புறம் தான் கலர் நல்லாவே வரும். ஸோ மண்டே தானே ஈது, நம்ம பொறுமையாக வந்து ஹெனாலாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளானோட இருந்தோம். திடீர்னு வந்து சண்டேயா வந்துருச்சு. ஸோ சண்டே வந்ததுக்கப்புறம் ஈவினிங் வந்து வெளியில தான் போய் நோன்பு திறக்க போயாச்சு. போயிட்டு வந்து வீட்டுக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னாக்கா எப்போதும் போலதான் காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக நைட்டே வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஸோ காலையில வந்து மட்டன் கறி தான் செய்யலாம் அப்படின்னு ஃப்ரீசர்லேருந்து பார்த்தீங்கன்னா மட்டனை வெளியே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னா நான் எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இது பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னாக்கா நமக்கு வந்து வட்டல பொறுக்கணும், சுழியும் பரோட்டா, கரியானம் இதெல்லாம் இருந்தாதான் நமக்கு அந்த ஈத் மாதிரியே தெரியும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள வேலைகளை தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். இது பாதாம் வந்து வட்டலப்பத்துக்காக நான் வந்து உரிச்சிட்டு இருக்கேன். ஸோ வட்டலப்பத்தை ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னாக்கா அது வந்து கொஞ்சம் கோல்டாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. ஸோ அதுக்கு தான் நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கிராண்ட் இஃப்தார் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து ஒரு பிஸ்கெட் புட்டிங் தான் பண்ணியிருந்தேன். ஸோ அது வந்து என்னோட கொழுந்தனார் பொண்டாட்டி வந்து திரும்பவும் செய்ய ரொம்பவே நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா. ஸோ அதையே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதுக்கு வந்து கேரமல் தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இப்போ வந்து வட்டலப்பத்துக்கு வந்து முட்டைலாம் நல்லா அடித்து அதை நல்லா ஃபில்டர் பண்ணி இதையும் நம்ம வேக வச்சு நம்ம எடுத்து வச்சிடலாம். ஸோ இப்போ வந்து வேக வைக்கிறதுக்காக நான் வந்து ஒரு பாட்டில் தண்ணி வச்சு அதை வந்து நான் வேக வச்சு எடுத்து வச்சுக்க போகிறேன்.
ஈதுக்கு வந்து எப்போதுமே நான் வந்து வடை இல்லைனாக்கா பஜ்ஜி ஏதாவது ஒன்று செய்வேன். பட் இந்த ஈதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் வடை பஜ்ஜி எதுவுமே செய்யலை. ஸோ இந்த முப்பது நாளும் வந்து ரொம்பவே இந்த வடை பஜ்ஜி அது இதுன்னு செஞ்சதுனாலயே போர் அடிச்சிருச்சு. ஸோ நம்ம வந்து செய்யாதது ஏதாவது செய்யலாம் அப்படிங்கிறதுனால தான் நான் செய்ய போகிறேன். ஸோ சுழியும் செய்யவே இல்லை. சுழியும் அதனால செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சுழியத்துக்காக இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இங்கே வந்து ஒரு மூணு நாலு வீட்டுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கணும். காலையில பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்க போறேன். ஸோ அவங்களுக்கும் வந்து சேர்த்து தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஸோ சுழியம் வந்து எங்க வீட்ல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா நிறைய ஐட்டம் செய்வோம். அதுல வந்து சுழியம் வட்டலப்பம் இது இல்லாம இருக்காது. ஸோ நம்மள வந்து சுழியம் செஞ்சிடலாம். ஏன்னா அந்த முப்பது நாளும் பாத்தீங்கன்னா சுழியம் செய்யவே இல்லை அப்படிங்கிறதுனால தான் சுழியம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். சுழியம் செய்யறது ரொம்பவே ஈஸி, எல்லாருக்கும் தெரியும். தெரியல அப்படின்னாக்கா நான் உங்கள்கிட்ட சொல்றேன். கடலப்பருப்பை ஃபர்ஸ்ட் வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து சர்க்கரையை வந்து நல்லா பாகு காய்ச்சி எடுத்துக்கணும். அதுலயே வந்து ஏலக்காய் தூள் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். தேங்காய் வந்து அந்த பாவுலயே போட்டிருக்கணும். பட் நான் மறந்துட்டேன். அதனால வந்து வேக வச்ச அந்த கடலப்பருப்புலயே நான் தேங்காவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா சுழியத்துக்கு வந்து இப்போ வந்து ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது நல்லா ஆறுச்சு அப்படின்னாக்கா இன்னும் நல்லா கெட்டியா இருக்கும். நமக்கு வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். எங்க வீட்டு குட்டீஸ்லாம் பாத்தீங்கன்னாக்கா யாருமே தூங்கவே இல்லை. நான் தான் தூங்காத வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னாக்கா அவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. கையில ஹெனாலாம் போட்டுட்டு நைட்டு ஃபுல்லா பசங்க யாருமே தூங்கவே இல்லை. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் வந்து பரோட்டாவுக்கு தான் மாவு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்து இன்னைக்கு ஒரு ரெண்டு கிலோ கிட்ட பரோட்டா செய்ய போறேன். ஸோ ஏன் அப்படின்னாக்கா அதான் நான் சொல்லியிருந்தேன்ல, எங்கள் ஃப்ரெண்டு ஹவுஸ்க்குலாம் கொடுக்கணும், அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே இருக்கோம், எல்லாருக்கும் சாப்பிடணும் அப்படிங்கிறதுனால ஒரு ரெண்டு கிலோ மாவு வந்து நான் பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஆனியன் தான் நம்ம உரிச்சு எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனியன் தான் உரிச்சிட்டு இருக்கேன். ஆனியன் எல்லாமே உரிச்சு கட் பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து மட்டனை வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு ஒரு ரெண்டு கிலோ மட்டன் கிட்ட எடுத்திருக்கேன். ஸோ காலையில வந்து பரோட்டாவுக்கு கறி செய்யறதுக்கு தான். ஸோ ஈவினிங் வந்து லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எஸ்எஸ் பக்கெட் பிரியாணி வாங்கிடலாம் சிக்கன்ல, மார்னிங் வந்து மட்டன் செஞ்சிடலாம் அப்படிங்கிறதுனால மட்டன் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இப்போ மட்டன் எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு நான் வந்து மட்டன் கறியும் செஞ்சு வச்சிட போறேன். ஸோ இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. ஸோ மட்டன் மட்டும் தாளிச்சு வச்சுட்டோம் அப்படின்னாக்கா மார்னிங் வந்து தேங்காய்லாம் ஊற்றிக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் நான் இப்போ ரெடி பண்ணி வைக்க போறேன். மார்னிங் எல்லாமே செய்ய முடியாது. ஸோ பரோட்டா வேலையெல்லாம் இருக்குல்ல, ஸோ அதனால நைட்டு ஒரு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மட்டன் கறி வந்து தாளிச்சு விட்டுடலாம் அப்படிங்கிறதுனால தான் தாளிச்சிட்டு இருக்கேன். எப்போதும் வந்து கொஞ்ச நேரம் நினச்சும் தூங்கும், ஒன் ஓ கிளாக்லாம் வேலையை முடிச்சுட்டு ஸோ அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு ஒரு டூ தேர்ட்டி கிட்ட ஏந்திரிச்சு அதுக்கப்புறம் தான் குளிச்சு கிழிச்சிட்டு நான் வந்து சிக்கன் கறியோ மட்டன் கறி ஏதாவது செய்வேன், டீ அடுப்புல வச்சுட்டு. பட் பார்த்தீங்கன்னா இந்த தடவை வந்து நான் நைட்டு ஒரு மணிக்கே வந்து மட்டனை வந்து தாளிச்சு விட்டாச்சு.
மட்டன் கூடயே உருளைக்கிழங்கும் சேர்த்து தான் வேக வைக்க போறேன். ஏன் அப்படின்னா அந்த மட்டன் வந்து ஒரு ரெண்டு விசில் தான். ரெண்டு விசில்லையே பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து நல்லா சாஃப்ட் ஆயிடுது. ஸோ அதனால வந்து அது கூடயே நம்ம வந்து உருளைக்கிழங்கையும் சேர்த்துடலாம் அப்படின்ட்டு சேர்த்துட்டு இதையும் வந்து ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டு காலையில தான் இதுல வந்து தேங்காய் ஊற்றி நம்ம வந்து ரெடி பண்ணணும். ஸோ இப்போ வந்து மட்டன் கறியும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ அடுத்தது நான் குளிச்சு கிழிச்சிட்டு பார்த்தீங்கன்னா ஊது எல்லாமே போட போகிறேன். ஸோ ஊது போட்டுட்டு அதுக்கப்புறம் கேண்டில்லாம் ஏற்றி வச்சிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து அது முடிஞ்சதுக்கப்புறம் பசங்க வந்து காஃபி கேட்டாங்க. நம் பசங்களுக்கு காஃபி போட்டு கொடுத்துட்டு எங்களுக்கு வந்து சாய் தான் அடுப்பில் வைக்கணும். ஸோ இந்த மூணு பசங்களும் பார்த்தீங்கன்னா சுத்தமாக தூங்கவே இல்லை. அதுங்களும் என் கூடவே தான் நின்றுட்டு இருந்துச்சு. ஸோ அதனால வந்து பசங்களுக்கு வந்து காஃபியும் பிஸ்கெட்டும் கொடுத்துட்டேன் காலையில பிரேக்ஃபாஸ்ட். எங்களுக்கு வந்து டீ மட்டும்தான் போட்டேன். வந்து தான் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிடணும். டீ குடிச்சிட்டு ஆளுக்கு ஒரு டேட் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து தொழுவத்துக்கு தான் போக போகிறோம். பசங்க எல்லாருமே குளிச்சுட்டு இருக்கிற கேப்ல பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த பரோட்டாவுக்கு வந்து உருண்டை போட்டு எடுத்து வச்சிடலாம் அப்படிங்கிறதுனால உருண்டை தான் போட்டுட்டு இருக்கேன். பட் நான் ரொம்ப முன்னாடியே உருண்டை போட்டதுனால பார்த்தீங்கன்னா, நான் தொழுதுட்டு வந்ததுக்கப்புறம் எல்லாமே ஒன்றா ஆயிடுச்சு. ஸோ நம்ம போடுற டயத்துல தான் அந்த பரோட்டாவுக்கு வந்து உருண்டை போடணும் போல இருக்கு. அப்படி இல்லைனாக்கா எல்லாமே ஒன்றா ஆயிடுது. ஸோ அதை ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு இப்போ எல்லாமே வந்து இப்போ தொழுவவும் கிளம்பியாச்சு. ஸோ நாங்கள் வந்து ஈதுக்காக தான் போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் தான் நான் வந்து இந்த ஈதுக்காக வந்திருக்கேன். மாஷா அல்லாஹ் சூப்பராக இருந்துச்சு இந்த ஈதுக்கா. நல்ல பெருசாகவும் நல்ல விதமாக தொழுவ வச்சாங்க. மாஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ் அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு இந்த பெருநாள். ஈதுக்கா வந்தோம் அப்படின்னாலே நம்ம வீட்டு குட்டீஸ்களுக்கு தான் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். ஸோ ஏன் அப்படின்னாக்கா நிறைய சாக்லேட் கிடைக்கும் அவங்களுக்கு. ஸோ இந்த ஈதில் பார்த்தீங்கன்னா இவளுக்கு நிறைய சாக்லேட் கிடைச்சிச்சு. அவள் ரொம்பவே ஹாப்பியாக இருந்தா. அந்த சாக்லேட்லாம் எண்ணி எண்ணி வச்சுக்கிட்டு அவ்வளோ சாக்லேட் கிடைச்ச உடனே அவங்களால ரொம்ப ஹாப்பியாக இருந்தா. என்ன சொல்றதுன்னே தெரியல. மாஷா அல்லாஹ் நல்ல விதமாக தொழுதுட்டு அங்கே ஈதுக்காலேயே இருந்து நாங்கள் எல்லாருமே ஃபோட்டோலாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் இங்கேருந்து தான் கிளம்ப போகிறோம்.
வீட்டுக்கு வந்த உடனேயே என்ன, வந்த உடனே வந்து கிச்சன் உள்ளதான் வரணும். ஸோ வந்த உடனேயே வந்து பரோட்டாலாம் விசிறி பரோட்டாலாம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பட் இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஹரிபரியாக தான் போச்சு அப்படின்னு சொல்லலாம். வேலை பார்த்தீங்கன்னா நிறையவே இருந்துச்சு. ஒரு சைடு பரோட்டா, ஒரு சைடு இட்லி, அதுக்கப்புறம் வந்து சுழியெல்லாம் சுடவே இல்லை. இந்த டைம் பார்த்து குடலும் நாங்கள் வந்து சரி குடலானமும் செய்யலாம் அப்படிங்கிறதுனால அதையும் க்ளீன் பண்ணிட்டு இருந்தோம். அதனால வந்து ரொம்பவே ஹரிபரியாக தான் போச்சு. சரியா நான் வீடியோ எடுக்கவே இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் தான் நான் வந்து வீடியோ எடுத்தேன். என்னால் வீடியோ எடுக்கிறதுக்கும் டைமும் இல்லை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பரோட்டா ஒரு சைடு ரெடி ஆகிட்டே இருக்கு. இந்த சைடு வந்து சுழியத்தையும் போட்டு எடுத்துடலாம். ஸோ ஏன் அப்படின்னாக்கா அப்புறம் லேட் ஆகிட்டே இருக்கு. நம்ம வேற எல்லார் வீட்டுக்கும் சாப்பாடு வேற கொடுத்து விடணும் அப்படிங்கிறதுனால வந்து டக்கு டக்குன்னு ரெடி பண்ணிட்டு இருந்தோம். சுழியம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இது வந்து ஊர்ல வந்து ஒரு அம்மா வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க எப்படி சுழியம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டிலலாம் செஞ்சுருக்கோம். பட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டாக அவங்க வந்து சொன்னது மாதிரியே நான் செஞ்சேன். அதே மாதிரி ரொம்ப நல்லாவே வந்துச்சு. எங்க எல்லாருக்கும் சுழியம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிடிக்கும். பட் இந்த ஈதுக்கு வந்து ஷீர்குருமா வைக்கல, அதுக்கப்புறம் வடை பஜ்ஜி எதுவுமே செய்யவே இல்லை. பட் இதுதான். பட் வந்து இதுக்கே இவ்வளோ டைம் ஆயிடுச்சு. இட்லியும் பார்த்தீங்கன்னா நல்லா சோ பொச பொசன்னு அவ்வளோ ஒரு சாஃப்டா சூப்பரா இருந்துச்சு இட்லி. ஸோ எல்லாமே செஞ்சுட்டு நாங்கள் வந்து கொஞ்சம் லேட்டாக சாப்பிடலாம், கொடுக்க வேண்டியவங்களுக்கெல்லாம் எல்லாருக்குமே நம்ம வச்சு கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு மட்டும் எடுத்து வச்சு கொடுக்க போறேன். ஸோ ஒரு மூணு வீட்டுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் எல்லாருக்கும் கொடுத்துட்டு ஒரு ரெண்டு வீட்டுக்கு மட்டும் வெறும் ஸ்வீட் மட்டும் கேக், அதுக்கப்புறம் சுழியன், அதுக்கப்புறம் ஸ்வீட் இது மாதிரி வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணி எல்லாமே வச்சுட்டு இருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ் அது எல்லாருக்கும் வச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் எனக்கு கொஞ்சம் வந்து ரிலாக்ஸா இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம கூட கொஞ்சம் பொறுமையா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க சாப்பிட்றதுக்கே ஒரு டென் ஓ கிளாக் ஆயிடுச்சு. இன்னைக்கு பரோட்டாலாம் செஞ்சதே என்னோட கொழுந்தனார் பொண்டாட்டி தான். பட் அவ செஞ்சும் பார்த்தீங்கன்னாக்கா அன்னைக்கு வந்து லேட்டாகவே ஆயிடுச்சு. ரெண்டு பேர் வந்து கிச்சன்ல இருந்து செய்யும் போதும். அது இல்லாத கொழுந்தனார்லாம் நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. பிஸ்கெட் புட்டிங்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருந்துச்சு. நல்லா சூப்பராக வந்துச்சுன்னே சொல்லலாம். நான் ஆல்ரெடி தான் நான் செஞ்சிருப்பேன். ஸோ அதையே வந்து இன்னைக்கு செய்யின்னு சொன்னதுனால தான் சரி ஓகே நம்ம எல்லார் வீட்டுக்கும் கொடுக்கணும், இதுவே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சாச்சு. மாஷால்லா டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. வட்டலப்பமும் எடுத்து நான் வந்து கட் பண்ணி பார்த்தேன். வட்டலப்பமும் ரொம்பவே சூப்பராக வந்துச்சு. வட்டலப்பத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கேக்கு கூடவே எல்லார் வீட்டுக்கும் நான் வச்சு கொடுத்துட்டேன். ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே எடுத்து வச்சாச்சு.
இப்போ எல்லார் வீட்டுக்கும் வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து சாப்பாடு எடுத்து வச்சுட்டோம். அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு காலையில பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக போச்சு. சிம்பிளாகவும் இருந்துச்சு, ரொம்ப நல்லாவும் இருந்துச்சுன்னு சொல்லலாம். ரொம்ப எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் வந்து இப்படி தான் போச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு தூக்கம் போட்டாச்சு. போட்டுட்டு வந்து எப்போதும் வழக்கம் போல வந்து ஹஸ்பண்ட் வந்து ஒரு டூ ஓ கிளாக்லாம் ஏந்திரிச்சு எஸ்எஸ் பக்கெட் பிரியாணி தான் வாங்கிட்டு வருவாங்க. பட் இந்த டைம் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லியாச்சு. எல்லாரும் வயிறு ஃபுல்லாக இருக்கு, ஏன்னா லேட்டாக தான் சாப்பிட்டோம், யாருமே சாப்பிட மாட்டோம், இருக்கிறத வந்து லஞ்சுக்கு சாப்பிட்டுட்டு நம்ம ஈவினிங் வெளியில கிளம்பி போகும்போது ஏதாவது சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ் பிரியாணி வாங்கலை. ஸோ அதோட படுத்து தூங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஓ கிளாக் தான் ஏந்திரிச்சோம். ஏந்திரிச்சிட்டு பேலன்ஸ் இருக்கிறது எல்லாமே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாருமே ரெடி ஆகி ஃபோட்டோலாம் எடுத்துட்டு நாங்கள் வந்து அஜ்மான் தான் போக போகிறோம். அஜ்மான் வந்து ஃபெஸ்டிவல் லேண்டுக்கு தான் போகிறோம். ஸோ அங்கே வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கேமு எல்லாமே நல்லா இருந்துச்சு. பசங்கள்லாம் வந்து கேம் விளையாடணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் வீட்லேருந்து கிளம்பும் போதே நைன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து நைன் ஓ கிளாக் தான் கிளம்புனோம். ஸோ இப்போ நேராக வந்து அஜ்மான் ஃபெஸ்டிவல் லேண்டு தான் போயிட்டுருக்கோம். இங்கே வந்து என்ட்ரன்ஸ் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் கிராம்ஸ் தான். ஸோ அறுபது வயசுக்கு மேலே வந்து ஃப்ரீயாக உள்ளே விட்றாங்க. ஸோ உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா ஃபுட் கோர்ட்டு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி கேம்ஸ்லாம் நிறையா இருந்துச்சு. பட் பசங்க வந்து எல்லாமே வந்து கேம்ஸ் விளாடணும் அப்படின்னு சொன்னாங்க. சின்ன பசங்களெல்லாம் வந்து ஒரு கேமுக்கும், அதுக்கப்புறம் நாங்களும் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய கேம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். பட் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருந்துச்சு. எல்லாம் முப்பது ரூபா இருபத்தஞ்சி கிராம்ஸ் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் ஒரு நாளைக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தோம். நாங்கள் வந்து இந்த கேம் தான் போனோம். இது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னாக்கா முப்பது கிராம்ஸ். இதில் வந்து நாங்கள் போனோம். கேம்லாம் ப்ளே பண்ணிட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து கிளம்பும் போதே லேட் ஆயிடுச்சு. டுவெல் ஓ கிளாக் டுவெல் தேர்ட்டின்னு நினைக்கிறேன். ஸோ இங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு நேராக பார்த்தீங்கன்னா ஷம்ஷின் தான் போகலாம் அப்படின்னு எல்லாருமே வந்து ஜாட்டர் சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால வந்து கிளம்பி போயாச்சு. அங்கே போ அங்கே போனது பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக நைட் ஒரு மணி ஆயிடுச்சு. நாங்கள் வந்து ஃபர்ஸ்டே போயிட்டோம். பட் வந்து கொழுந்தனார் கார் வர்றதுக்கு கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் அவர் டிலே ஆயிடுச்சு. ஸோ ஒன் தேர்ட்டி வரைக்கும் வெயிட் பண்ண போ வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அந்த டயத்தில் வந்து இந்த சம்மூன் வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன். But okay. But இப்போ வந்து பிடிக்க மாட்டேங்குது. இந்த பிஸ்தா ஃப்ளேவர் வந்து அந்த குனாஃபா அது மாதிரி பிடிக்க மாட்டேங்குது. எப்படின்னாக்கா நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சு. பசங்களுக்கும் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் தான் ட்ரை பண்ணலான்னு வாங்கினேன். பட் நான் தான் கொஞ்சம் சாப்பிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒன் தேர்ட்டிக்கெல்லாம் எல்லாருமே வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் எல்லாமே ஆர்டர் பண்ணோம். ஸோ இங்கே வந்து ரொம்ப எங்களுக்கு பிடிச்சது பார்த்தீங்கன்னாக்கா மீட்டும் அதுக்கப்புறம் சீஸ் அந்த அது நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் ஜாத்தர் சாப்பிடுவோம். இங்கே உள்ள பீஸாலாம் அந்த அளவுக்கு பிடிக்காது. பட் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த சாலடு உள்ள இந்த ஜாத்தர் இந்த ரொட்டி வந்து ஆர்டர் பண்ணோம். பட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எனக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சு. அதுல வந்து அந்த ஆலிவ் ஆயில்லாம் போட்டு நல்லா இருந்துச்சு. அந்த ஆலிவ் காய் அது போட்டிருக்கும் போது சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டா இருந்துச்சு. பசங்களும் நல்லா எல்லாமே நல்லா சாப்பிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ் எங்களோட ஈத் பாத்தீங்கன்னா இப்படிதான் போச்சு. இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பாய்.